காய்ச்சலே வந்துருச்சு, ரொம்ப முடியல. இப்போ கூட ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்க வண்டியில். கடை பேரை சொன்னால் எனக்கும் அந்த கடைக்கும் பிரச்சனை ஆகிடும். ஹாய்ங்க, இன்னைக்கு டே 9ஓட vlog தாங்க பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து நான் ஜிம்முக்கு போகவே இல்லை. கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிடுச்சு. பழனி ஒரு நாள் போயிட்டேன், அடுத்த நாள் ஃப்ரெண்டோட வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். இன்னைக்கு போக முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஈவினிங் வந்து சரி சிக்கன் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வீட்டில் செஞ்சு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு கடையில் வாங்கி சாப்பிட்டேங்க. அது ஒரு மாதிரி நைட்டு ஃபுல்லாக வயிற்றை இழுத்து பிடிச்சி காய்ச்சலே வந்துருச்சு. ரொம்ப முடியல. இப்போ கூட ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரி வீக்காக போட முடியாது, அடுத்த வாரம் வேறு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை கிளம்பிட்டேங்க. உண்மையாலுமே வெளியில் ஏதாவது வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நல்ல கடையாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ நான் கடை பேரை சொன்னால் எனக்கும் அந்த கடைக்கும் பிரச்சனை ஆகிடும். அதனால் நான் கடை பேர்லாம் சொல்லல. சும்மா விற்கிறாங்க, வெளியிலே போட்டு விற்பாங்க சில கடை. நான் ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறேன், வெளியிலே வச்சு விற்பாங்க. அப்படிலாம் வேணாம், ஒரு நல்ல கடையாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் புரட்டாசியில் ஓடாதனால பழைய சிக்கனாக போடுறாங்களா என்னன்னு கூட எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லைங்க. அது சாப்பிட்டதுன்னு சரியாக முடியல. உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஒரு மாதிரி டயர்டாகி வயிறுலாம் இழுத்து பிடிச்சிருச்சு. அதனால் சரி நாளைக்காவது ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சரி முடிவு எடுத்துகிட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன். உங்களை வேலைக்கு வந்து பார்க்குறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சுருக்காங்க. ஆனால் என்னால் அதை சாப்பிடவே முடியலங்க. உண்மையாலுமே சாப்பிடாம தான் கிளம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எப்படி தான் நாள் ஓட போகுதோ. அக்காவோட பாசமே பாசம்தான். வரும்போதே ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு உடம்பு சரியில்லக்கான்னு சொன்னேன், வரும்போதே ஜூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எவ்வளோக்கா? 25 ரூபாய்க்கு வாங்குனீங்களா எப்பயும் போல? 20 ரூபாயா? சரி சரி சரி, ஊத்துங்க, வாங்க குடிப்போம் ஆளுக்கு பாதியா. இந்த மாதிரி அக்கா யாரு கிடைப்பாங்க? பரவாயில்ல. இப்போ இந்த ஜூஸை பார்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் பூஸ்ட் ஆகிட்டேன். அது என்னமே தெரியல, ஓசியில் ஏதாவது பார்த்தாலே பூஸ்ட் ஆயிடுறேன். ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. இப்போ போய் எல்லா வேலையும் படபடன்னு முடிக்கிற பாருங்க.
1 hour later.
Juice குடிச்சதுக்கப்புறம் அப்படியே எனர்ஜி வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நானும் டக்கு டக்குன்னு போய் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். டெஸ்டிங் பண்ணேன் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டு ரிப்போர்ட்டு சென்ட் பண்ணிட்டு வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டேங்க. இனிமேட்டுக்கு போய் அங்கே ஸ்டாக் செக் பண்ண போகணும், அந்த வேலை மட்டும்தான் இருக்குது. பேங்க் வந்து சலான்லாம் ஃபில் பண்ணி அமௌண்ட் டெபாசிட் பண்ணியாச்சுங்க. இப்போ மணி வந்து 2:30க்கு மேலே ஆகுது. இப்போ போய் நம்ம சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நாங்கள் ஸ்டாக் கவுண்ட் எடுத்து முடிக்கல. இப்போ அதை எடுத்து முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். மணி எப்படியும் 3000 நினைக்கிறேன். சரி போய் வேலையை பார்ப்போங்க. டைம் இப்போ 3:30 ஆகுதுங்க. இப்போதான் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சு. சரி சாப்பிடலான்னு உட்காந்துட்டோம். காலையில வேற சாப்பிடலாங்க. இப்போ ரொம்ப பசிக்குது. வேலை செஞ்சதுக்கப்புறம் தான் பசிக்கும் போல. நம்ம அப்படியே சும்மா ஆடிக்கிட்டு இருந்தனால பசிக்கவே இல்லை. அக்கா வீட்டில் வந்து கீரை குழம்பு, பொரியல், கேசரி, அப்பளம் விதவிதமாக கொண்டாந்துருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து புளி சாப்பாடும் கோவக்காய் பொரியலுங்க. அவ்வளோதான். இப்போ சாப்பிட்டு பேலன்ஸ் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு நைட்டு கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. கணக்கெலாம் பார்த்துட்டு இப்போ போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டு இருக்கிற வேலையை பார்ப்போம். டைம் இப்போ 9:30 ஆகுதுங்க. ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு கணக்கெல்லாம் எழுதி முடிச்சாச்சு. அம்மா விடலான்ட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் accident ஆயிருக்குங்க. வண்டியில் அந்த கோணிப்பை, அந்த இது நூல் பையாட்டம் இருக்கும், அது அப்படியே மாட்டிக்கிச்சு. பேக் வீல் அப்படியே ஆடி நகரவே இல்லை. நல்ல வேளை பக்கத்தில் யாருமே வராதனால அப்படியே ஓரமாக கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டேன். அது எடுக்கவே முடியலங்க. வண்டி கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. பக்கத்தில் இருக்கவங்களாம் மெக்கானிக் ஷாப் போப்பா, 2 நிமிஷத்தில் எடுத்து வந்துருவாங்க அப்படின்னாங்க. வண்டி நகரவே மாட்டேன்ருச்சு. எப்படி எடுக்கிறதுன்ட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீலை சுற்றி சுற்றி அப்புறம் உருவி எடுத்துட்டேங்க. நல்ல வேளை எனக்கு ஒன்றும் ஆகலை. இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தேன். கையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக க்ரீஸ் ஆயிடுச்சு. சரி பார்த்துக்கலாம். நீங்கள் ஏதாவது போனீங்க அந்த மாதிரி கோணி பை ஏதாவது கிடந்துச்சுன்னா பார்த்து போங்க. அதெல்லாம் ஓரமாக உங்கள் வண்டியில் கூட மாட்டுச்சுன்னா கூட அதை எடுத்து குப்பையில் போட்டு போங்க. ஏன்னா நம்மளுக்கு நடந்த மாதிரி மற்றவங்களுக்கு நடக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. சரி, எல்லாம் சேஃபாக இருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye, love you all. மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பை.